ரெண்டு ரூபா கொடுங்க நீங்க போங்க போங்க சார் அப்படின்னா அப்படியே திறக்கலையா ஒண்ணும் புரியலையா என்னது புரியலியா பணம் அவுட் சோ கட்டிக்காரியா சீக்கிரம் தெரியா உடனே கிளம்பு பேச கிளம்பியா இந்த அடுங்கலீங்க சும்மா அடுப்பா அடு

தம்கிறம் விடாய BigQuery gracமிrando்றுப் பிர basketsற பிராந்தி சாதாரண பிராந்தி பார் Zahlsell் ப பிராந்தி கண்ணை மூடி compensars 총 lett வைபார்heiro underbrollowப்பறும்.шей decentralizedinois Uno nanof Opityppeereyeா disputலைக்ன ஏன் alli according is at all? gepார்களிலumbles aos Ye Copenhagen?.lapalai enough of Me cost up as குணத்த வெறும் தொடக்கூடாதியா கயிறு பதினஞ்சு ஆளும் பதினஞ்சு எதுக்கும் லோஸ் மாட்டிக்கிறது பெட்டரல்ல ஆஹ் கரை

கொஞ்சம் பொறு எங்க போன ஒரு டஜன் பச்சை முட்டை குடிச்சிட்டு வந்துறேன் குத்து ஸ்டாங்க இருக்கணும் இல்ல பச்சை முட்டை குடிக்க பச்சை முட்டை போய் நாலு தட்டு எடுத்து தூக்கி போடுவியா விளையாட்டு ஓகே சொன்னா கேளு நான் கழுவுன மீன்ல நழுவுன மீன் வேணா

போலீஸ்காரங்க போயிட்டாங்க எப்படி சொல்ற விஷம் குடிச்சே செத்திருக்கலாமே இப்படி ரத்தம் தெரிச்சு செத்துட்டியே சண்டாளா வெயிட்டா இங்க இருக்கான்

என்னையா குறையுது எல்லாத்தையும் குடிச்சாயிரம் மாறியா

ஆனா வரதட்சணை அந்த ஒரு லட்சம் எப்படி சேர்ப்பேன் கடவுளா வந்து காசு கொடுத்துருக்கீங்க இப்ப சொல்றேன் சார் சத்தியமா என்ன கொண்டாலும் யாரும் சொல்ல மாட்டேன் எந்திரிங்க சார் மோத கழுவிட்டு வேலை ஆரம்பிங்க நான் வரேன் சார் ஆனா ஒன்னு சொல்றேன் இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல நம்ம மூணு பேர் தான் சேர்த்து அஞ்சு பேர் என்ன என் பங்குக்கு கோணி பொட்டி பெருசா இருக்குல்ல பத்து நிறைய இருக்கு உனக்கும் தரேயா மாணிக்கம் ஒண்ணு இல்லையா மாணிக்க கல்ல சொன்னேன் ஒண்ணுமே இல்லையா நல்லா தேடிப்பாரு கிடைக்கும் சத்தியாவசரம் ஒண்ணுமே இல்லையா ஐயோ போட்ட போடலாம் அவ்வளவு தானே ஐயா நல்லா முடியா நல்ல பாரியா பட்டயம் தாமரப்பட்டயம் தங்கம் வைரம் கிடைக்குன்னு கூட்டிக்கிட்டு வந்துட்டு இத்து போன பித்தளை பட்டயத்தை காட்டியா இத்து போன பித்தளை பட்டயத்துக்கு இவ்வளவு பற்றி பாதுகாப்பா இதுல ஏதோ விஷயம் இருக்கு என்னைய சொல்றேன் இதுல உள்ள எழுத்த படிச்சு பார்த்து சொல்றேன் வழிமுறைகள்ரா அடிக்கொம்பு முட்டி எறிந்தால் வழி திறக்கும்

ോ കോം എല്ലാമേ എനക്ക് പങ്ക് കേട്ട ഒരു തെരുമേ ഇല്ലേ ഈ സൈതാ നമക നമക

नमः है